ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு கடகராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். பொதுவாகவே கடகராசியில் பிறந்தவங்க நல்ல குணம், நல் ஒழுக்கம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது, அன்புக்கு முதல் இடத்துல இருப்பாங்க. நிச்சயமாக ஒருத்தர் மீது அன்பு செலுத்தக்கூடியதில் அளவு கடந்தவர்கள். பாசம் வைக்கிறதும் சரி, ஒருத்தரை முழுமையாக நம்புறதும் சரி, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதும் சரி, கருணை உள்ளம் உள்ளவர்களாக இருப்பாங்க. நல்ல இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தான தர்மங்கள் செய்வது, உதவி செய்யக்கூடிய எண்ணம், நல் ஒழுக்க சீலர்களாக இருக்கிறதுனால நிச்சயமாக எப்போதும் இறைவனின் அருள் இவர்களுக்கு துணை இருக்கும். அதனால் கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டில் எந்த விஷயங்கள்லாம் அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். அப்படியே புரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே குடும்பத்துலேயும் சரி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுலேயும் சரி, வருமானமும் சரி, சில விஷயங்கள் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் பிரச்சனையை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வருமானம் குறைவாக இருந்தாலும் கூட அதை சரியாக கையாள்வது நிச்சயம் அவசியமான ஒன்று. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு இடத்துல நீங்கள் வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து பார்க்கறது நல்லது. நாவடக்கம் அவசியம் தேவை. அதாவது நீங்கள் நல்லதுக்கே ஒரு விஷயத்த சொன்னால் கூட அது கெட்டதில் போய் முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒருத்தவங்க சொன்ன விஷயத்த இல்லை உங்களுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தும் போது அதை தெரிந்து சிலர் அதன் மூலம் பிரச்சனை ஏற்படும். அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நாவடக்கத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வருமானம் குறைவாக இருந்தாலும் அதை சரியான முறையில் கையாள்வது, அதை சரியான முறையில் செயல்படுவதன் மூலமாக நிச்சயமாக நல்ல பலன் பெறலாங்க. ஒரு வகையில் புதுவிதமான முயற்சிகள், அதன் மூலம் சிறு சிறு சிரமங்களையே எதிர்கொள்ளுவீங்க. நீங்கள் ஒரு புது முயற்சியை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் பெரிய திருப்தி ஏற்படாது. இளைய சகோதரம் நிச்சயமாக உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு சாதகமான பலன் அவர்களால் கிடையாது. சிறு தூர தொடர்புகள், விரயங்கள், அலைச்சல், நஷ்டங்கள், கஷ்டங்கள், சில நேரங்களில் தைரியம் குறைவது, தன்னம்பிக்கை குறையிறது, பயம் ஏற்படுறது, ஒரு தெளிவற்ற நிலை, மனக்குழப்பம், எந்த விஷயத்துலையுமே ஒரு பிடிப்பில்லாத ஒரு நிலையும் ஏற்படும். மனதளவில் விரக்தி ஏற்படுறதுன்னு கூட சொல்லலாம். புது முயற்சிகளில் பெரிய நிறைவு இருக்காது. நீங்கள் என்ன தான் விழுந்து பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு புது முயற்சிகள் பெரிய திருப்தியை தராது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோட நீங்கள் விடாத முயற்சி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அதில் ஒரு நிறைவு கிடைக்கும். ஒரு முறை முயற்சி செஞ்சுட்டு கிடைக்கலன்னு விட்டிங்கன்னா அது விட்டது தான், அதில் ஒன்றும் பயன் இருக்காது. அதனால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதை அடைவதில் முழு கவனம் செலுத்துறதன் மூலமாக நிச்சயமாக வெற்றி பெற இயலும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் அமையும் யோகம் இருக்கா அப்படின்னா சிறிதேனும் கடன் பட்டே அதை அமையும் சூழ்நிலை இருக்குது. சிலர் நல்லா கட்டிய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. பட் கொஞ்சம் கடனை உடனே வாங்கி அதை வாங்குவாங்க. சிலர் வீடு கட்டுறதுக்கான அந்த பணிகளை துவங்குறது, வீடு கட்டம், நிலம் வாங்குறது, வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, புதிய வாகனங்கள் வாங்குவதுன்னு ஓரளவுக்கு திறன்பட நல்ல பலனே, ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஒரு நிறைவு இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பில் முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமான ஒன்று. உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம். அதில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதனால் படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மனதளவில் வந்து சிறு குழப்பங்களும் கவலைகளும் நிறைஞ்சிருக்கும். அப்படின்றதுனால நீங்களும் கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். எதை நினச்சும் பெருசாக கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த நம்பிக்கையும், ஒரு தவறு நடந்துடுச்சேன்னு நினச்சி வருத்தப்படாமல் அந்த தவறை எப்படி நம்ம சரி செய்யணுன்ட்டு நினச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுத்தாலும் காதல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கிறது, காதல் வயப்படுறது. அதே சமயத்தில் குலதெய்வ அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இனி உங்களுக்கு குலதெய்வம் உறுதுணையாக இருக்கும். இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் இருப்பதனால பல பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை, பல தடைகளும் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து உங்களால் ஈஸியாக கடந்து வர முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு குலதெய்வம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிலர் வந்து பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க. அதாவது நம்ம பசங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு இருக்காங்க, அவங்க விருப்பத்துக்கு ஏதாவது செய்கிறாங்க, அவங்க செய்கிறதுல எல்லாமே வந்து நஷ்டம் ஏற்படுது, இல்லை அவங்க செய்கிறது சரி கிடையாது, சரியாக படிக்க மாட்டேன்னு இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையணும், நல்ல வாழ்க்கை அமையணும், அவங்களுக்கு நல்லபடியாக ஏதாவது நம்ம செய்து கொடுக்கணும், ஏதாவது நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை செட்டில் பண்ணணும்னு நினைக்கிற பெற்றோர்களுக்கு நிச்சயமாக முழுமையாக மனக்கவலை தீரும். அதாவது இவங்களுடைய விஷயத்துக்கு வந்து கவலைகள் இருந்தாலும் பிள்ளைங்க அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவலைகள் நிச்சயமாக வந்து குறையும். அவங்களுக்கு ஒரு நிறைவு ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடும். ஒரு வகையில் எல்லாமே நிறைவாக இருக்கும், வெற்றி பெறுவாங்க. புகழுக்காக ஏங்கியவர்கள் நிச்சயம் புகழ் கிடைக்கும். பூர்வீக புண்ணியங்கள் முழுமையாக அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதாவது உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியத்திற்கான பலனை நீங்கள் நிச்சயம் பெறுவீங்க. அது சிறப்பாக இருக்கும். காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுறதுன்னு எல்லாமே வந்து நிறைவான பலன் உண்டு. அடுத்ததான் வந்து நீங்கள் வேலை இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது கடன் படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து நல்லது ஒரு வேலை அமையிறதுக்கான வாய்ப்பு கட்டாயமாக இருக்குங்க. கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். சிலர் வந்து பார்த்துட்ருக்க வேலையை மாற்றி அமைக்கிறது, வேறு வேலைக்கு போகிறது, அல்லது ஊதிய உயர்வுக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருந்தேன், இந்த காலகட்டம் அந்த ஊதிய உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரியிடம் பாராட்டு கிடைக்கும். சில விஷயங்களை நீங்கள் எவ்வளோ தான் வந்து கஷ்டப்பட்டு உங்களுடைய உழைப்பை நீங்கள் கொடுத்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தவங்க உங்களை வந்து பாராட்டுவாங்க. புகழுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நிறைவு ஏற்படும். மனசளவில் ஒரு பிடிப்பு இருக்கும். அந்த விஷயம்லாம் பெட்டராக இருக்கும். வேலைக்காக முயற்சிக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையில் உயர்வும் இருக்கும், நல்ல மதிப்பும் இருக்கும். ஒரு வகையில் கை நிறைய சம்பாத்தியம்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற உயர்வு ஊதியம்னு வந்து சொல்ல முடியும். அதனால் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து நீங்கள் வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கை, அதாவது தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், தொடர்புகள் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா ஒரு வகையில் வந்து திருமண வரன் நிச்சயமாக வந்து அமையுங்க. நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லதொரு வாழ்க்கை துணை அமையிறது மட்டும் இல்லாமல் ஒரு வகையில் நல்ல தொழில் கூட்டாளிகள் நிச்சயமாக அமைவாங்க. இதுவரையிலும் வந்து வாழ்க்கை துணையுடன் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தது, பிரிஞ்சிருந்தாங்க, கொஞ்சம் விலகி இருந்தாங்க, அவங்க எல்லாம் ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளோட சிறிதேனும் கருத்து மோதல் இருந்தது, ஒத்துமையாயிடும், அது ஃபுல்லாக ஓரளவுக்கு சரியாயிடும். அதே மாதிரி பங்காளிகளிடையே வந்து சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அது எல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வருங்க. பங்காளி சண்டை, சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வர்றதுனால நிச்சயமாக நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை நல்லபடியாக அமையும், தொழில் கூட்டாளிகள் நல்லபடியாக அமைவாங்க, சமுதாயத்தின் தொடர்பு ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு வகையில் நிறைவாக இருக்கும். காதல் திருமணமும் கைகூடும், வீட்டில் ஒத்துக்குவாங்க. அதே மாதிரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் நம்பியவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. யாரெல்லாம் நீங்கள் முழுமையாக நம்புறீங்களோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பெட்டர் ஃபீல் கொடுக்கும், ஓரளவுக்கு ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நிச்சயமாக வந்து கடகராசிக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையிறது நிச்சயம் உண்மை. ஒரு வகையில் உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான நேரத்துக்கு தூங்குறது, தேவையற்ற விஷயங்களை நினச்சி மனசில் குழப்பத்தை வளர்த்துக்காமல் கவலைப்படாமல் ஒரு தெளிவாக இருங்க, ஃபோக்கஸ்டாக இருங்க. எதை நினச்சும் பெருசாக பயப்படாதீங்க. அதிர்ஷ்டங்கள் என்பது மிக குறைவு தான் இந்த காலகட்டம். உங்கள் உழைப்புக்கேற்றது நிச்சயமாக கிடைக்கும், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் உழைப்பின்றி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளவாக சொல்லிக்கிற அளவு கிடையாது. வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமாக வந்து உண்டு, அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டு. சிறு தூர பயணங்கள், அதாவது வந்து வெளியூர் இந்த மாதிரி போகிற இடங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டர் இருக்கும், பெஸ்ட்டாகவும் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அது நிறைவான பலனை கண்டிப்பாக ஒரு வகையில் தரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாடு தொடர்புகளும் சரி, வெளிநாடு சார்ந்த விஷயங்களும் சரி, திடீர் அதிர்ஷ்டங்கள் குறைவாக இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்றது நிச்சயம் உங்களை வந்து சேரும். அதில் ஒரு மனநிறைவு ஏற்படும். ஒரு வகையில் வந்து தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதாவது பேருக்காவது 4 பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிக்க முடியும். பெருசாக அவங்க வந்து எனக்கு முழுமையாக பயன், எனக்கு முழுமையாக உதவி செய்தாங்க, எனக்கு உறுதுணையாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்க முடியலனாலும் ஏதோ வெளியில் பேருக்கு சொல்லிக்கிறதுக்காவது எனக்கு 4 பேர் சப்போர்ட்டுக்கு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு நிறைவு இருக்கும். தந்தை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தந்தையின் சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களை வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அதாவது நல்லா தெரிஞ்சவங்க பழக்க வழக்கம் தான், நல்லா பெரிய மனுஷன் என் கூட நல்லா பேசுவார், நல்லா பழகுவார், அவர் ஓரளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, ஓரளவுக்கு அவருடைய சப்போர்ட்டில் அந்த விஷயம் எனக்கு கிடச்சிது, அது அவங்க சொன்னதால் எனக்கு இது கிடச்சிதுன்னு இந்த சிபாரிசெல்லாம் கிடைக்கக்கூடும். அதே மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்குது. கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, குலதெய்வம் கோவிலுக்கு செல்வது, அல்லது புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நிச்சயமாக இந்த ஆண்டில் இருக்கிறதுனால நிறைவு உண்டுங்க. ஒரு வகையில் தொழில் வியாபாரம் வேலையை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் இருந்த மந்த நிலையும் தாமதமும் தடைகளும் சோம்பல் சோர்வும் நிச்சயமாக நீங்கும். நல்ல தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், அதாவது வெற்றி பெறுவதற்கான ஒரு சரியான சந்தர்ப்பம் இது. ஆனால் உழைப்பு, நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உழைப்பை நீங்கள் முழுமையாக நம்புறீங்களோ நிச்சயம் அடித்து சொல்கிற அந்த அளவுக்கு உயர்வு இருக்கும். அதாவது உங்கள் உழைப்பை நீங்கள் முழுமையாக நம்புங்க. உங்கள் கையை நீங்கள் முழுமையாக நம்பி உழைச்சா நிச்சயமாக உயர்வு உண்டு. இந்த அதிர்ஷ்டம்ன்றதெல்லாம் இந்த காலகட்டம் பெருசாக உங்களுக்கு உதவியே இருக்காது. அதுதான் உண்மை. அது கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்டா போகட்டும், அதை கணக்கில் வைக்காதீங்க. உங்களுடைய கணக்கு, இலக்கு, உங்களுடைய முன்னேற்றம் உங்களுடைய உழைப்பில் இருக்குது. உண்மையாக உறுதியாக உங்களுடைய முயற்சியை நீங்கள் சரியாக ஒரு முறைக்கு இருமுறை இல்லை பல முறை நீங்கள் தோற்றாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக அந்த வெற்றி உங்கள் வசப்படும். அனைத்திலும் முன்னேற்றம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் பல இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறுவீங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துணை நிற்பதனால நீங்கள் பெருசாக எதை நினச்சும் வருத்தப்பட தேவையில்லை. பெரிய அளவுக்கு எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். அதாவது சில பிரச்சனைகள் வரும், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதெல்லாம் நினச்சி நீங்கள் பெருசாக வருத்தப்பட வேணாம். லாப மேன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. உங்கள் உழைப்புக்கான லாபம் நிச்சயம் உண்டு. உங்கள் உழைப்புக்கான உயர்வு நிச்சயம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே வந்து அந்த விஷயம் பெட்டராக இருக்கும். அதிர்ஷ்டம் தான் குறைவு ஒழிய நீங்கள் உழைத்தது உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நல்லாயிருக்கு. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இல்லை நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாவது செய்வீங்க. இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நிச்சயமாகவே வந்து இருக்குது. லாப மேன்மை நல்லாயிருக்கும். புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். ஏற்றத்திற்கான பாதையும் வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைஞ்சிருக்கும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அதில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினா போதும், நிச்சயம் வளர்ச்சி உண்டு. அதனால் மனக்குழப்பத்தை குறைச்சிட்டு உங்களுடைய செயலில் முழுமையாக கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு கடகராசிக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டாக நிச்சயம் அமையும். அமைப்பு, அதாவது அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அந்த ஒரு திறமை உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயம் அதிர்ஷ்டம் உண்டு. அதை சரிவர பயன்படுத்தலைன்னா நிச்சயமாக அது துரதிர்ஷ்டமாக தான் முடியும். அதனால் நேரத்தை வீணாக்காமல், நேரம் பொன் போன்றது என்பதை மனதில் உணர்ந்து நேரத்தை வீணாக்காமல் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக கவனமாக இருங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. வெற்றி பெறும் வர முயற்சி செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. பொதுவாகவே கடகராசி தேவையற்ற செலவுகள் அவ்வளவு செய்ய மாட்டாங்க. சிந்தித்தே செயல்படுவார்கள். சில விஷயங்களில் வந்து இந்த போட்டின்ற விஷயம் என்ட்ரு ஆகும் பார்த்தீங்களா, ஈகோ பார்க்குறது, அந்த விஷயம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டா மட்டும்தான் இவங்ககிட்ட வீண் விரயம் இருக்கும். மற்றபடி வந்து வீண் விரயங்கள் அவ்வளவாக செய்ய மாட்டாங்க. தேவைக்குரிய செலவுகள் மட்டுமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டம் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வாழ்க்கை துணை அமைவது, தொழில் கூட்டாளி, பங்காளிகள், இந்த மாதிரி நல்ல தொடர்புகள் இருக்குது. பொன் பொருள், ஆடை ஆபரணம், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் சேர்க்கை, சுகமேன்மை, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, மன நிறைவு, ஆசைப்பட்டதை அடையிறது, தேவைகளை பூர்த்தி அடைவது, முன்னேற்றம், இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே நல்லா இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு கவனம் தேவைங்க. அதுதாங்க உங்களுக்கு முக்கியமே. அதனால் நீங்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்குது. வீடு வாசல் அமையிறது, அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கான முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குங்க. வெளிநாடு தொடர்புகளும் நல்லா இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த ஆண்டில் கண்டிப்பாக கிடைக்கும். வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை சரிவர பயன்படுத்தி அதில் முன்னேறதுக்கான அந்த முயற்சியை நீங்கள் முழுமையாக எடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வெற்றி உண்டு. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அதிர்ஷ்டம்ன்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதான் ஆணித்தரமான உண்மை. ஆனால் அதிர்ஷ்டத்தை நீங்கள் நம்ப வேணாம். உங்கள் உழைப்பை நீங்கள் உழைப்பை உறுதியாக நம்பினீங்கன்னா நிச்சயமாக உயர்வு உண்டு. 2024ஆம் ஆண்டு நிச்சயம் நல்லாயிருக்கும். தொழில், வியாபாரம், வேலை இது எல்லாமே பெட்டர் ஃபீல் இருக்கும். நீங்கள் பிரச்சனையே கிடையாது, கவலைப்பட வேணாம். எதை நினச்சும் வருத்தப்பட வேணாம். உங்களுடைய செயலில் நீங்கள் முழுமையாக தீவிரமாக சரியாக செயல்படுங்க, அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.